பூகைலேசே மனோக்னே புவனவன வர்தே நாகதீர்த்தோபகண்டே ரத்ன பிரகார மத்தியே ரவிச்சந்திர மகாயோகபீட நிசன்னம் சம்சார வியாதி வைத்தியம் சகல ஜனனுதம் சங்க பத்மார்ச்சி தாங்கரீம் ஸ்ரீ gomathi அம்பா சமேதம் ஹரிஹர வபூஷம் ஸ்ரீ சங்கரேசம் நமாமி. பூக்கைலாசம் எனப்படும் sankaranarayanar கோவிலில் உலகமாகிற காட்டினால் சூழப்பெற்றதும் நாகதீர்த்தம் எனப்படும் குளத்தில் அருகில் உள்ளதும் ரத்தினங்களால் ஆன பிரகாரத்தின் நடுவில் உள்ளதுமான சூரிய சந்திரராக யோக பீடத்தில் வீற்றிருப்பவரும் சங்கு தாமரை முதலிய ரேகைகளை திருவடியில் கொண்டவரும் பிறப்பு என்கிற நோய்க்கு வைத்தியராயும் gomathi அம்பாளுடன் கூடியவரும் முக்கண்ணன் திருமால் இரண்டையும் ஒரே உருவத்தில் கொண்டவருமான ஸ்ரீ சங்கரேஸ்வரரான சங்கரலிங்கரை வணங்குகின்றேன்.